Welcome. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து NGO colony பகுதியில் ஒரு அழகான வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. 2 சென்ட் வீட்டு மனையில் 2 பெட்ரூமும் ஹாலு கிச்சன். வீட்டு மின் பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பைக் பார்க்கிங் விட்ருக்காங்க. படிக்கட்டு உங்களுக்கு வீட்டுக்கு மின் பக்கமாக அமைச்சிருக்காங்க. மேல் மாடிக்கு போகக்கூடாது, வீட்டுக்கு மின் பக்கம் அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது மாடியில் நம்ம வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு ஏற்றது மாதிரி படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. ஒரு பைக் விட்ற மாதிரி உங்களுக்கு இடம் இருக்குது. வீடு ஒரு 4 வருஷம் பழைய வீடு. 4 வருஷம் பழைய வீடுனா உங்களுக்கு ஒரு ஆற்று மணலில் கட்டின வீடு. இப்போ கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணி பெயிண்ட் அடித்து இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸில் சொல்கிறாங்க. 2 சென்ட் இடமும் வீடும் சேர்த்து 33 லட்ச ரூபா. ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து 33 லட்ச ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் நல்ல பக்கம், இவான்ஸு ஸ்கூல் பக்கத்திலே இருக்குது. NGO காலனியில் ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது. Evans matriculation school, CBSE school இருக்குது. அது பக்கத்திலே உங்களுக்கு இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. குறைஞ்ச பட்ஜெட்டு 33 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு 33 லட்ச ரூபா. என்ன பாருங்கள், இந்த ரோட்டில் தான் பஸ்ஸு போகக்கூடிய ரோடு, அழகான பஸ்ஸு போகக்கூடிய ரோடு. இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்ன எல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். வீட்டுக்கு உள் பக்கத்தில் இந்த வீடு இப்போ ஒரு ஆள் அட்வான்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் உங்களுக்கு அவங்க வாங்க முடியாத சூழ்நிலை ஆயிட்டு, அதனால் இப்போ ரெண்டாவது நம்ம சேல்ஸுக்கு பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி ஓனர் நம்மகிட்ட கேட்டதுனால நம்ம ரெண்டாவது இன்றைக்கி வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவங்க, அவங்களுக்காக நம்ம ஒரு உதவிக்காக போட்டிருக்கோம். வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வாங்கலாம். ஒரு சின்ன பட்ஜெட் சொல்லும்போது 33 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு பறக்கையும் உங்களுக்கு பக்கம் தான். இல்லை இந்த வீட்டிலேருந்து பறக்க ஒரு அரை கிலோமீட்டர் தான் பறக்க வந்துடும் உங்களுக்கு. அங்கே SBI bank இருக்குது, எல்லா வசதியும், சூப்பர் மார்க்கெட்டு, மீன் மார்க்கெட்டு எல்லாமே உங்களுக்கு வசதி தான் உங்களுக்கு இந்த வீட்டிலேருந்து. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பேசி முடித்து தருவாங்க. ஒரு நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு பேசி முடித்து தருவாங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா Chris Land Promoter இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். வீடு பார்க்க வரும்போது உள்ளே திறந்து பார்க்கலாம்.
வாங்க.